அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மூன்று குறிப்புகள். தனது ஸ்காட்லாந்து காவல்துறை வளாகத்துக்குள் இன்ஸ்பெக்டர் ஜேப் திரும்பிய போது அவருக்காக துப்பறியும் நிபுணர் ஹெர்குல் பாய்ரோ காத்திருப்பதாக தகவல் தரப்பட்டது. தனது நண்பனை உளமாற வரவேற்றார் இன்ஸ்பெக்டர். சொல்லுங்கள் திருமிகு பாய்ரோ, இத்தனை தூரம் உங்களை இழுத்து வந்திருப்பது எது? ஏதாவது செய்தி? அதையேதான் உங்களிடம் கேட்டறிவதற்காக இங்கே வந்திருக்கிறேன் இனிய ஜேப். அப்படி தோன்றவில்லையே என குறும்பாய் குறிப்பிட்ட ஜேப் மற்றவரிடம், அதுவும் என்னிடம் வந்து வழக்கின் முன்னேற்றம் குறியெல்லாம் விவாதிப்பவரா நீங்கள் என்றுவிட்டு தொடர்ந்தார். எனினும் வியக்கும் அளவிற்கு முன்னேற்றம் ஒன்றும் இல்லை. இதுதான் உண்மை. ஊதுகுழாயை விற்றது தான் தான் என அந்த பாரிஸ் கடைக்காரன் அடையாளம் சொல்லிவிட்டான். இது ஒரு பக்கம். பாரிஸிலிருந்து திரும்பும்போது வழி நெடுக்கிலும் விமானத்தில் அனைவரது கவனத்தையும் ஸ்தம்பிக்க வைத்த ஏதோ ஒன்று நடந்துள்ளதே, அது எது என என் உயிரை முழுக்காய் வாங்கி தள்ளினார் இன்ஸ்பெக்டர் வில்சன். இது இன்னொரு பக்கம். இவருக்காக அந்த இரண்டு விமான பணியாளர்களையும் சந்தித்து அப்படி ஏதாவது விசேஷமா விமானத்தில் நடந்ததாக ஞாபகம் உள்ளதா என மிரட்டோ மிரட்டோன்னு மிரட்டி கேட்டேன். இருவரும் அப்படியெல்லாம் மூச்சடைத்து போகும் அளவிற்கு பயணத்தின் போது எதுவுமே நடக்கவில்லை என அடித்து சொல்கின்றனர் திரு பாய்ரோ. எல்லாமும் ஆரம்ப கட்ட நிலையிலேயே தான் உள்ளன. இரு விமான சிப்பந்திகளும் விமானத்தின் முன்பகுதியில் பணி செய்து கொண்டிருந்த போது அப்படி ஏதாவது நடந்திருக்கலாம். அனைத்து பயணிகளிடமும் விசாரணை நடந்துள்ளதே. அனைத்து பயணிகளும் பொய் சொல்ல மாட்டார்கள் திரு பாய்ரோ. ஒரு விஷயத்தில் அனைவரும் கூட்டாக பொய் சொல்கின்றனர் என்று துப்பறிந்துள்ளேன் திரு ஜேப். நீங்கள் எதையாவது சிந்தித்து துப்பறிந்ததாய் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். நீங்களும் உங்க விஷயங்களும். திருமிகு பாய்ரோ, நான் அசூசையாய் இருக்கிறேன். நிம்மதியே இல்லை. எத்தனைதான் ஆழமாய் போய் துருவினாலும் கைக்கு கிட்டுவது மிக கம்மியாய்தான் உள்ளது. என்ன பிடுங்குகிறாய் என வாயால் கேட்காமல் கண்களால் கேட்க ஆரம்பித்து விட்டனர் மேலதிகாரிகள். சொல்லுங்கள், நானும் என்னத்தான் செய்வது? இவ்வழக்கில் இன்னொரு நாடும் சார்ந்துள்ளது என்பதுதான் எனக்கு வாய்த்துள்ள ஒரே ஒரு அதிர்ஷ்டம். பிரெஞ்சுக்காரன் யாரோதான் கொலை செய்துள்ளான் என இங்கு சொல்லி நாம் கை கழுவி தப்பித்து விடலாம் என பார்த்தால் பாரிஸ் உள்ள அதிகாரிகள் யாரோ ஒரு ஆங்கிலேயன்தான் கொலைகாரன் என குறிப்பிட்டு தப்பிக்க பார்க்கின்றனர். பிரெஞ்சுக்காரன் தான் கொலைகாரன் என்பதை நீங்கள் நிஜமாய் நம்புகிறீர்களா? நிஜமாய் என கேட்டீர்கள் என்றால் இல்லை. என் கருத்தின்படி அகழ்வாராயும் நபர்கள் எல்லாம் வெறும் வெத்து வேட்டுகள். எப்ப பாரு பள்ளங்களை தோண்டி கொண்டும் அங்க இருக்கிற எதையாவது நாயின் எலும்பு துண்டு கண்டெடுத்து இது இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையது என மார்த்தட்டி கொள்ளும் கூட்டம். அத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழையது என உடனடியாய் அவர்களுக்கு மட்டும் எப்படி தெரிந்து விடுகின்றது? இந்த ரகசியம் எனக்கு தெரிந்தால் நலம். அவர்களின் கருத்தை எதிர்த்து பேசுவோர் யார்? அழகிய ஒரு முத்து மாலையை கையில் எடுத்துக்கொண்டு வந்து அது ஐயாயிரத்தி முன்னூற்று இருபத்தி ரெண்டு வருடங்களும் நாற்பது நாட்களும் பழமையானது என்று சொல்வார்கள். அது அப்படி இல்லை என யார் சொல்ல? இதுதான் அவர்கள். திருமிகு பாய்ரோ, பொய்யர்கள். அவர்கள் சொல்வதை அவர்கள் மட்டுமே நம்பிக்கொண்டும் புலங்காகிதம் அடைந்து கொண்டும் சுழலும் தனி உலகங்கள். எனினும் துளியும் ஆபத்தற்றவர்கள் என்று விளக்கிய ஜேப் நிறுத்துவதாய் தோன்றவில்லை. இந்த மந்திரவாதிகள் உங்கள் எதிர்காலம் பற்றி சொல்லும் கல் இது என குருட்டு ஜோசியம் சொல்ல கையில் வைத்து கொண்டு அலைவார்களே, அது போன்ற வண்ணக்கற்கள் அதிகம் வைத்திருந்த ஒரு முதியவரை சமீபத்தில் சந்திக்கும் வாய்ப்பை பெற்றேன். கடந்த நூற்றாண்டுகளில் வாழும் அவருக்கு வயதுதான் ஆகியிருக்கிறதே தவிர நம் கையில் தவழும் குழந்தையை விட குழந்தையாய் இருந்தார். எல்லா அகழ்வாராய்ச்சியும் விற்பனர்களும் இப்படித்தான் குழந்தைகள். திருமிகு பாய்ரோ, ஹம் அந்த இரு அகழ்வாராய்ச்சி அப்பாவும் பிள்ளையும் கொலையை செய்திருப்பார்கள் என என்னால் கன நேரம் கூட நினைத்து பார்க்க முடியாது. எனில் யார் செய்திருப்பார்கள் என நீங்கள் எடை போட்டுள்ளீர்கள்? நம் கைகளில் கிளன்சி இருக்கிறார். சந்தேகப்படும்படியே அவர் நடவடிக்கைகள் உள்ளன. தனக்குத்தானே பேசிக்கொண்டு திரிகிறார். அவர் தலைக்குள் என்னவோ கிடந்து ஆட்டி படைக்கின்றது. அது ஒரு புது கதைக்கான கருவாக இருக்கலாம். அப்படி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் கொலைக்கான வலுவான இலக்கு.
இவரிடம் எனக்கு தென்படவில்லை. சிஎல் ஐம்பத்தி ரெண்டு என்றிருந்த அந்த குட்டி நோட்டு குறிப்பு ஹார்பரி மாகாணத்து பென்சிமானை குறிப்பதாகவே இன்னும் நான் நினைக்கிறேன். ஆனால் அவரிடமிருந்து என்னால் ஒரு செங்கல்ல கூட பெயர்க்க முடியவில்லை. அழுத்தக்காரி, ஆமாம். இதற்கு பாய்ரோ உதடு பிரியாமல் சிரித்து கொண்டார். ஜேப் தொடர்ந்த வண்ணமாய் இருந்தார். இரண்டு விமான பணியாளர்கள். ம்ஹும். இக்கொலையோடு இவர்கள் இருவரையும் இணைக்கும் சிறு காரணங்கூட அகப்படவில்லை. டாக்டர் பிரையன், இவரை பற்றி கொஞ்சம் அறிந்துள்ளேன். இவரையும் இவரது நோயாளி ஒருவரையும் இணைத்து பேசும் கிசுகிசு ஒன்று உள்ளது. அற்புத அழகி, உதவாத கணவன், போதைக்கு அடிமையானவன், இப்படி இந்த கிசுகிசு பற்றி பிரையன் அஜாக்கிரதையாய் இருந்துவிட்டால் மருத்துவ சங்கத்திலிருந்தே வெளியேற்றப்பட்டுவிடும் அபாயம் அவருக்கு உள்ளது. ஆர்டி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு என்பதோடு எனது இந்த துப்பு நன்றாக பொருந்தி விடுகின்றது. பாம்பின் விஷத்தை இவர் எங்கிருந்து பெற்றிருக்கலாம் என்பது குறித்தும் எனக்கு நுட்பமான யூகம் உள்ளது. இதனை பிறகு உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனாலும் எல்லாமே யூகங்களும் உத்தேசிப்புகளும் தான். துப்பறியும் நிபுணரே, யதார்த்தத்தில் நடந்துள்ளன என்ற உண்மைகள் கிடையாது. இவ்வழக்கில் உண்மைகள் கிடைப்பது என்பதும் அதன் அத்தனை சுலபம் அல்ல. ரைடரும் இவ்வழக்கிலிருந்து நழுவி ஓடும் மீனாகத்தான் தென்படுகிறார். அவசரமாக பணம் புரட்ட கடன் வாங்குவதற்காக பாரிஸ் சென்றதாகவும் எந்த கடனும் கிடைக்கவில்லை என்றும் சொன்னார். சாட்சிக்கு சில பெயர்கள், நிறுவன முகவரிகள் தந்தார். எல்லாமும் சரிபார்க்கப்பட்டு விட்டன. இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு வரை இயங்கி வந்த அந்த நிறுவனம் நஷ்டத்தில் விழுந்ததால் சமீபத்தில் மூடப்பட்டு விட்டதாகவும் மீண்டும் துவங்கிய இடத்திற்கே திருப்தியற்ற நிலை. இவ்வழக்கே ஒரு குழப்பமான முடிச்சு துப்பறியும் நிபுணரே. என்னவென்று விளங்காத வெளிச்சமற்ற இருட்டாக சிடுக்குகள் நிறைந்த முடிச்சுகள் எதிலும் கிடையவே கிடையாது நண்பா. ஒழுங்கற்ற முறையான அணுகுமுறையற்ற மூலைகளில் மட்டுமே இவை இருக்கும்.
எப்படி வேண்டுமானாலும் ஏசிக்கொள்ளுங்கள். உண்மை நிலை இதுதான். இதை மறுப்பதற்கில்லை. வில்சனும் இடிந்து போய் உள்ளார் தெரியுமா? ஆனால் நீங்கள் பல விஷயங்களை தட்டி பறித்திருப்பீர்கள். பூனை போல இருந்து இடம் தெரியாது துப்பறிவதில் அசகாய சூரர் நீங்கள். அவை என்னவென்று சொல்லதான் மாட்டீர்கள். பல விஷயங்கள் எல்லாம் கிடையாது ஜேப். ஒரு சமயத்தில் ஒரு படி ஏறுகிறேன். அகலக்கால் வைப்பதில்லை. அந்த படி ஏற்றத்தை ஒரு முறையோடும் ஒழுங்கோடும் அணுகுகிறேன். இருந்தாலும் இன்னும் பல படிகள் ஏற வேண்டியுள்ளன. உங்களின் இந்த உபதேசத்தால் நான் மகிழப் போவதில்லை. சரி, உங்களின் அந்த முறையான அணுகுமுறைகள் தான் என்ன? சற்று விளக்க முடியுமா? புன் முறுவிக்கொண்ட பாய்ரோ, ஒரு சிறு அட்டவணை ஒன்று தயார் செய்து கொள்கிறேன் என்று விட்டு தனது சட்டைப்பையிலிருந்து சிறு காகித துண்டை எடுத்துக்கொண்டார். அப்பொழுது சொன்னார், என் அணுகுமுறை இதுதான். கொலை என்பது குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை முடிவிற்கு கொண்டு வர திடுமென்று நடந்து முடியும் ஒரு செயல், கன நேர இயக்கம். அதை மறுபடியும் மெதுவாய் சொல்லுங்க. புரியவில்லை. இந்த விளக்கம் கஷ்டமே இல்லை நண்பா. இருக்கலாம், ஆனால் நீங்கள் அப்படி ஆக்கிவிடுகிறீர்கள். கிடையாது கிடையாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு அவசரமா பணம் தேவைப்படுகின்றது என வைத்துக் கொள்ளுங்கள். பெருந்தொகை. ஓகே. உங்கள் அத்தை இறப்பதால் அது நிச்சயம் உங்கள் கைக்கு உடனடியாக வந்துவிடும் நிலைமை. அப்பொழுது நொடி பொழுதில் நீங்கள் இயங்கி ஒரு செயலை செயல்படுத்துகிறீர்கள். அது அந்த அத்தையின் கொலை. இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட விஷயம் முடிவிற்கு வந்துவிடுகின்றது. பரம்பரை சொத்து உங்கள் கையில். மேலும் சொல்லுங்கள். புரிகின்றது. ஆக கொலைக்கு அழுத்தமாய் ஒரு இலக்கு இருக்க வேண்டும் என்கிறீர்கள். என் வழியில் விளக்குகிறேன், கேளுங்கள். ஒரு செயல் இயங்கி ஓய்கின்றது. அந்த செயல் கொலை. இப்பொழுது அந்த இயக்கத்தினால் விளைந்துள்ள பலன்கள், முடிவுகள் என்னென்ன? நம் கண்முன் விரியும் அத்தனை பலன்களையும் முடிவுகளையும் நாம் அலசுவதன் மூலம்தான் இதற்கான விடை கிடைக்கும். கொலை என்பது ஒரு செயலாயினும் அது ஆலோசிக்கும் முடிவுகள், விளைவுகள், பலன்கள் பலவாறாக இருக்கும். பல மனிதர்களை சந்தேகம் கொள்ள வைக்கும். இவ்வகையில் கொலை நடந்து மூன்று வாரங்களுக்கு மேலாகிவிட்ட இன்று இவ்வழக்கினால் விளைந்துள்ள பலன்களை, முடிவுகளை பதினோரு வேறுபட்ட மனிதர்களிடம் பரிசோதிக்கிறேன்.
ஜேப் கூர்மையாகிவிட தன் கையிலிருந்த சிறு தாளை மேஜையில் போட்டார் பாய்ரோ. அதில் எழுதியிருந்தவற்றை கூர்ந்து இன்ஸ்பெக்டர் கவனிக்க துப்பறியும் நிபுணர் சன்னமாய் படிக்கலானார். செல்வி ஜானே கிரே தற்காலிக முன்னேற்றம், வருவாயில் ஏறுமுகம். திரு நார்மன் கேல் விளைவு பரிதாபகரம், தொழில் முடங்கிற்று. ஹார்பரி பெண் சீமான் சி எல் ஐம்பத்தி ரெண்டு இவராக இருக்கும் பட்சத்தில் நிறைவான விளைவு. செல்வி பெனிட்டா கெர் கிசெல்லியின் மரணத்தால் ஹார்பரி சீமானான ஸ்டீஃபனுக்கு தனது மனைவியை விவாகரத்து செய்ய கனமான சாட்சியம் அமையாது. ஆகையால் விளைவு லாபகரமானது அல்ல. இப்பொழுது ம் என்று இடைமறித்த ஜேப், ஸ்டீஃபன் மீது கெர்ருக்கு ஒரு கண் இருக்கிறது என நினைக்கிறீர்களா? அப்பப்பா, இந்த சிறுசுகளின் காதல் சமாச்சாரங்களில் மூக்கை நுழைப்பதில் அலாதி பிரியமப்பா உமக்கு என்றுவிட்டு பாய்ரோவின் காதோரம் இருந்த ஒரு நரைமுடியை பிடுங்குவது போல பாவனை காட்டினார் ஜேப். பாய்ரோ சிரித்தார். ஜேப் அந்த துண்டு சீட்டின் மீது மீண்டும் புதைந்தார். திரு கிளன்சி, விமானத்தில் நிகழ்ந்த சம்பவ அடிப்படையில் கதை எழுதினால் பிரதிகள் பிய்த்து கொண்டு விற்று பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டும் என்னும் காரணத்தால் விளைவு லாபகரமே. டாக்டர் பிரையன், இவர் ஆர்டி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டும் என்னும் பட்சத்தில் கொலையால் இவர் அடையும் பலன் திருப்திகரமே. திரு ரைடர், இவர் X V P seven two four எனில் நல்ல விளைவுதான். திரு ஆர்மண்ட் சம்பந்தமே இல்லை. திரு ஜீன் சம்பந்தமே இல்லை. திரு ஹென்றி சம்பந்தமே இல்லை. திரு டேவிட் சம்பந்தமே இல்லை. இந்த பட்டியல் இக்கொலை வழக்கினை முடித்து போட உதவும் என்பது உமது எதிர்பார்ப்பு என்று கிண்டல் தொனிக்க கேட்டார் ஜேப். சம்பந்தமே இல்லை, திருப்திகரம், லாபம் என்றெல்லாம் மளிகை கணக்கு எழுதுவதன் மூலம் படு ஆபத்தான ஒரு கொலை வழக்கினை முடிக்க முடியும் என எனக்கு தோன்றவே இல்லை. இது நமக்கு மிக சிறப்பாய் உதவும் குழப்பமற்ற ஒருதரப் பட்டியல் அல்லவா? விளக்கினார் பாய்ரோ. நான்கு பேர்களிடம் திரு கிளன்சி, செல்வி கிரே, தி திரு ரைடர் மற்றும் ஹார்பரியின் பெண் சீமான் இவர்களிடம் கொலையினால் லாபம் விளைகின்றது. திரு நார்மன் மற்றும் செல்வி கெர் ஆகியோரிடம் இக்கொலையால் வீழ்ச்சிதான் விளைந்துள்ளது.
மேலும் நான்கு பேருக்கு நாம் அறிந்து இதனால் எவ்வித பாதிப்பும் இல்லை. ஒரே ஒருவரிடம், திரு பிரையனுக்கு மட்டும் பாதிப்பே இல்லாதது போலவும் உள்ளது, அல்லது கொழுத்த லாபம் வந்துள்ளது போலவும் இருக்கின்றது. நண்பா, இப்படிப்பட்ட ஒரு தர பட்டியல் வேண்டாமா? இதனால் ஆவதென்ன? இதற்கு மேல் இதற்கு மேல் என்று மெதுவாய் சொன்ன பாய்ரோ, இவற்றின் அடிப்படையில் நாம் தேட ஆரம்பிக்க வேண்டும் என்றார். சந்தேகமாய் இத்தனூண்டு துப்புகளை வைத்துக்கொண்டு எதை தேட என்றார் ஜேப். பாரிஸிலிருந்து நமக்கு வேண்டிய அத்தனை சமாச்சாரங்களும் கிடைக்கும் வரை இப்படியே வவ்வால் போல் நாம் தொற்றிக்கொண்டு தொங்க வேண்டியதுதான். இந்த நிதர்சனத்தை நினைவூட்ட விரும்புகிறேன். கிசல்லி பக்கத்தில் இன்னும் ஆழ நாம் போய் துளாவ வேண்டிய தேவை நிச்சயம் இருக்கின்றது. கிசலியின் வேலைக்காரியை மட்டும் என்னிடம் விட்டிருந்தால் இந்த வில்சனை விட அதிக விஷயங்களை நான் கறந்திருப்பேன். சந்தேகம்தான் நண்பா. இந்த வழக்கின் அதீத சுவையான விஷயமே கொலை செய்யப்பட்ட பெண் பற்றிய குண அதிசயம்தான். நண்பர்களே அற்ற ஒரு பெண், குடும்பத்தினரும் உறவினர்களும் அற்ற ஒரு பெண், சுருங்க சொல்ல போனால் தனிப்பட்ட வாழ்வே அற்ற ஒரு பெண். அழகிய இளம் தேவதையாயிருந்து அப்பொழுது காதல் வயப்பட்டு கொண்டாடி பிறகு அதனாலேயே சீரழிந்து பிறகு வெறியாய் சிலுப்பிக்கொண்டு அதெல்லாம் முடிந்து போன அத்தியாயங்கள் என இரும்பு திரை இறக்கி கடந்த காலத்து புகைப்படங்களோ எழுத்து மூலமான ஞாபக குறிப்புகளோ இல்லாமல் ஆக்கிக்கொண்டு எழுகிறார் கிசல்லி என்னும் புது பெயரில் பணத்தை வட்டிக்கு விடும் பெண்ணாய். அவளது வாழ்க்கை முறையிலேயே கொலைக்கான துப்புகள் இருப்பதாக கருதுகிறீர்களா? பின்ன கிளம்புவோமா? யாருமே அற்ற கிசலியின் வாழ்க்கை குறிப்பில் உமக்கு துப்புகள் தெரிகின்றனவா? இவ்வழக்கில் எவ்வித துப்புகளும் கிடையவே கிடையாது. ஆமாம். சச்ச, அப்படி கிடையாது என் இனிய ஜேப். துப்புகள் இருக்கின்றன. ஆமா ஆமா, அந்த ஊதுகுழாய்? இல்லை இல்லை, ஊதுகுழாய் அல்ல. வேறென்ன சொல்லுங்கள். துப்புகளுக்கு வாய்ப்பேயற்ற இவ்வழக்கிலும் உள்ள துப்புகள் குறித்த உங்களது அபிப்பிராயங்களை கேட்கிறேன். பாய்ரோ விசாலமாய் சிரித்து கொண்டார். திரு கிளன்சி அவரது துப்பறியும் கதைகளுக்கு வைக்கும் தலைப்புகள் போல சொல்லட்டுமா? குளவியில் மறைந்துள்ள ரகசியங்கள்.
பயணிகளின் பைகள் தரும் சாட்சிகள். கூடுதலாக ஒரு காபி ஸ்பூன். கோமாளியப்பா நீர் என்ற ஜேப், கூடுதலாக ஒரு காபி ஸ்பூன் என்றால் என்ன என்று கேட்டார். மேடம் கிசலிக்கு வைக்கப்பட்ட தேநீர்க் கோப்பையில் இரு ஸ்பூன்கள் இருந்துள்ளன. அதனால் என்ன? ஒரு கோப்பையில் இரு தேக்கரண்டிகள் என்றால் கல்யாணம் வரப்போகிறது என்பது சகுனம். ஆனால் இவ்விஷயத்தில் என்ற பாய்ரோ சொன்னார், இறுதி யாத்திரை வந்துள்ளது. அத்தியாயம் இருபத்தி ஒன்று முடிந்தது. அக.